வணக்கம். தனது மருமகன் sabareesan அவர்களது பிறந்தநாளை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல். அப்படி sabareesan அவர்களது பிறந்தநாளுக்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது மருமகன் sabareesan அவர்கள் வெளிப்படையாக நேரடி அரசியலில் செயல்படாதவர். இருப்பினும் எப்போதெல்லாம் ராஜ்யசபா எம்பி தேர்தல் வருகிறதோ அப்போதெல்லாம் sabareesan அவர்கள் எம்பியாக்கப்படுவார் என்ற பேச்சுக்களும் எழும். டெல்லியில் திமுக தலைமை அலுவலகம் திறக்கப்பட்ட போது இந்த அலுவலகமே சபரீசனுக்காகத்தான் எனவும் ஊடகங்கள் பல செய்திகள் வெளியிட்டன. மேலும் தமிழ்நாடு வந்திருந்த தொழிலதிபர் அதானி அவர்கள் சபரீசனை சந்தித்து பேசினார் என்றும், அதிகாரத்தில் இல்லாத sabareesan சூப்பர் முதல்வராக செயல்படுகிறாரா என்றும் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார். இத்தகைய யூகங்கள் விமர்சனங்களுக்கு sabareesan தரப்பு எப்போதும் அமைதியாகவே கடந்து சென்றுள்ளது. ஆனாலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அவரது மருமகன் sabareesan அவர்கள் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த நபராகவே இருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளர் தேர்வு முதல் கூட்டணி கட்சிகளுடனான சுமூக பணி, தேர்தல் பரப்புரை என அனைத்தையும் திட்டமிட்டு ஒருங்கிணைத்தது sabareesan அவர்களது பெண் நிறுவனம்தான். இதேபோல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் திமுகவிற்கான உத்தியோகிக்கும் பணிகளை ஏற்கனவே sabareesan அவர்களது பெண் நிறுவனம் தொடங்கிவிட்டது. அந்த அளவிற்கு sabareesan அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது நம்பிக்கைக்குரியவராக திகழ்ந்து வருகிறார். இந்த நிலையில்தான் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய மாப்பிள்ளை sabareesan அவர்கள் நேற்றைய தினம் தனது பிறந்த நாளை கொண்டாடினார். அந்த வகையில் நேற்று காலையே சென்னை சித்தரஞ்சன் சாலையில் இருக்கும் இல்லத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் durka Stalin ஆகியோரிடத்தில் sabareesan அவர்கள் ஆசி பெற்றுக் கொண்டார். மேலும் நேற்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெரிய அளவில் எந்த நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்கவில்லை. அத்துடன் அரசு ரீதியாக யாரையும் சந்திக்கவில்லை. இதன் காரணமாக sabareesan அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்றைய தினம் தனது குடும்பத்தினருடன் நேரம் செலவழித்திருப்பதாக தெரிகிறது. அதாவது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து தொடர்ந்து ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறார். தனது உடல்நிலை கூட கருத்தில் கொள்ளாமல் தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் தனது மாப்பிள்ளை sabareesan அவர்களது பிறந்தநாளை முன்னிட்டு நேற்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது குடும்பத்தினருடன் நேரம் செலவழித்திருப்பது அவர்களது குடும்பத்திற்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருந்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையே sabareesan அவர்களது பிறந்தநாளை முன்னிட்டு நேற்றைய தினம் பல்வேறு முக்கிய அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், நண்பர்கள் என பலரும் அவரை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். அந்த வகையில் அமைச்சர்கள் I Periyasamy, K N Nehru, Ponmudi, E V Velu, Thangam Thennarasu, Periyakaruppan, Raghupathi, Thamo Anbarasan, C V Ganesan, Madurai Murthy, Chakrapani, Rajakannappan, Mathivendhan உள்ளிட்ட பல அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் பலரும் sabareesan அவர்களை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் சென்னை திமுக நிர்வாகிகள் சபரீசனுக்கு பதினைந்து கிலோ சாக்லேட் மாலை அணிவித்து வாழ்த்தியதும் குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினம் தனது மாப்பிள்ளை sabareesan அவர்களது பிறந்தநாளை முன்னிட்டு அவருக்கு அதிகாலையே ஆசீர்வதித்து வாழ்த்திய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் தனது குடும்பத்தினரோடு நேரம் செலவழித்திருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.